வணக்கம் மாணவர்களே, இலக்கியம் தொடர்பான தங்களின் புரிதலுக்கு வளப்படுத்தும் பயிற்சியாய் இக்காணொளி அமையும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் உங்கள் சிவகுமார் ஆறுமுகம். மாணவர்களே, இக்காணொளியில் நாம் ஐந்தாம் ஆண்டிற்கான திருக்குறளையும் அதன் பொருளையும் பார்க்கவிருக்கின்றோம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர் என்பதை தாங்கள் அறிவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இப்பொழுது நாம் ஐந்தாம் ஆண்டிற்கான திருக்குறளை பார்ப்போம். முதலில், அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இது ரொம்ப பேர் வந்து உயிர்நிலையை வந்து உயர்நிலை என்று உச்சரிக்கிறார்கள். இல்லை, தவறு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்றுதான் நாம் வந்து வாசிக்க வேண்டும். அன்பு, அன்பின் வழியில் அப்படி என்றால் அன்பின் வழியாக நடந்து கொள்பவர்கள் உயிர்நிலை, அவர்கள் வந்து உயிருள்ள மனிதர்கள் என்று கருதப்படுகின்றனர். அஃதிலார்க்கு அது இல்லாதவர்களுக்கு, எது அன்பு இல்லாதவர்களின் உடம்பு என்புதோல், வெறும் எலும்பும் தோலும் போர்த்த உடம்பு, அப்படி போர்த்தி இருக்கக்கூடிய ஓர் உடம்பாக கருதப்படுகின்றது என்று சொல்கிறார் திருவள்ளுவ பேராசன். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்ற குறளின் பொருள், அன்பின் வழியில் நடந்து கொள்கின்ற மனிதர்கள்தாம் உயிருள்ளவர்கள். அன்பு இல்லாதவரின் உடம்பு வெறும் தோலால் போர்த்தப்பட்ட உடம்பாக கருதப்படுகின்றது. இனி அடுத்து, மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோப்ப என்றால் மோந்த, அதில் ஒரு நல்ல ஒரு தமிழ்ச்சொல் மோந்து பார்த்தல். குழையும் எப்படி என்றால் வாடிவிடும். அனிச்சம் என்றால் அனிச்சப்பூ. முகந்திரிந்து அப்படி என்றால் முகம் மலராமல். நோக்க குழையும், அப்படி அவர்களை நாம் பார்த்தோமானால் குழையும் என்றால் வீணாகிவிடும் அல்லது வாடிவிடும். நம்முடைய வீடு தேடி வந்தவர்களின் விருந்தினர்களின் முகம் வாடிவிடும் அல்லது அவர்கள் வாடி நிற்பர்.
மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பர். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தாளி வராங்க, அவர்களை நாம் முகம் மலர வரவேற்றால் அவர்களுடைய முகம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வந்தவங்களை பிடிக்காத மாதிரியோ அல்லது வேண்டா வெறுப்புக்கு நாம் அவர்களை வந்து வரவேற்றால் வந்த விருந்தினர்கள் முகம் வாடி நிற்கும் என்பதை அனிச்ச பூவோடு ஒப்பிட்டு காட்டுகின்றார் திருவள்ளுவர். இனி அடுத்து தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை என்றால் தீய செயல்கள், தீய பயத்தலால் என்றால் தீமையை விளைவிக்கும். ஆனால் அந்த தீயை விட கொடுமையானது, ஆபத்தானது எது என்றால் தீமையை விளைவிக்கும் செயல்களாகும். எனவே அவ்வாறு தீமைகளை விளைவிக்கும் செயலை கண்டால் நாம் நெருப்பை விட அதிகமாக பயப்பட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்பதன் பொருள், தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மையை உடையவனாக இருக்கின்றன. ஆதலால் நெருப்புக்கு அஞ்சுவதைக் காட்டிலும் தீங்கு செய்வதற்கு அதிகம் அஞ்ச வேண்டும். சரியா மாணவர்களே? இனி அடுத்து வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். வாய்மை வாய்மை என்றால் என்னன்னா, வாய்மை வேறு உண்மை வேறு, இரண்டிற்கும் ஒரு சிறு வித்தியாசம் இருக்கிறது. வாய்மை என்றால் நாம் கூறப்படுவது மற்றவருக்கு சிறிதும் தீமை இல்லாத சொற்களாக இருக்கணும். அந்த சொல் தான் வந்து வாய்மையாக கருதப்படுகிறது. வாய்மை எனப்படுவது யாதெனின், வாய்மைன்னு எதை நான் சொல்கிறேன் என்றால், யாதொன்றும் எது ஒன்று தீமை இல்லாத சொல்லல், அந்த சொல்லை நான் சொல்வதால் பிறருக்கு தீங்கு விளைவிக்கவில்லை என்றால் அதுதான் வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீமை இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும். சரி, அடுத்த குறளுக்கு போவோம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து என்றால், ஒருமைக்கண் என்றால் ஒரு பிறப்பில் தான் கற்ற நாம் கற்றுக்கொள்ளும் அந்நல்லறிவு ஒருவருக்கு அவருக்கு எழுமையும் தொடர்ந்து வரக்கூடிய ஏமா புடைத்து ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று கருதுகின்றார் திருவள்ளுவர். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்து என்றால் ஒரு பிறப்பில் ஒருவர் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு அவருக்கு தொடர்ந்து வரக்கூடிய ஏழு பிறவிகளுக்கும் பாதுகாப்பாக இருக்குமாம். இனி அடுத்து, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. கேடில் என்றால் கேடு இல்லாத, விழுச்செல்வம் செல்வம், கல்வி கல்விதான் அழிவே இல்லாத செல்வம் ஒருவருக்கு. மாடல்ல மற்றையவை என்றால் மற்ற எந்த செல்வமாக இருந்தாலும் அவையெல்லாம் செல்வமாக கருதப்படாது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்ற குறளின் பொருள், ஒருவர்க்கு அழிவு இல்லாத செல்வம் கல்வியே ஆகும். மற்ற பொருள்கள் செல்வமாக கருதப்படாது. காரணம், மற்ற செல்வமான பணமோ பொருளோ அசையும் சொத்து அசையாத சொத்து இது எதுவாக இருந்தாலும் களவு போயிடும் அல்லது நம்மை விட்டு நீங்கிவிடும். ஆனால் நாம் கற்ற நல்லறிவு கல்வி நமக்கு தொடர்ந்து நம்மை காக்கும் ஒரு ஆயுதமாக விளங்கும். இனி அடுத்து, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் என்றால் எந்த பொருளை பற்றியாவது யார் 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 யாரிடமோ கேட்பினும் கேட்டாலும் அப்பொருள் அந்த பொருளை பற்றி மெய்ப்பொருள் உண்மை என்ன என்பதை காண்பதறிவு என்பதை கண்டறியச் செய்வதுதான் அறிவு. எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பதன் பொருள், எப்பொருளை யார் யார் கேட்டாலும் அதனை கேட்டவாறே கொள்ளாமல் அதில் எது உண்மை என்பதை கண்டறியச் செய்வதுதான் அறிவு.
இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஒரு தகவலை வந்து பலரும் பல்வேறு வகையாக சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் நாம் தான் வந்து எது உண்மை என்று கண்டறிய செய்ய வேண்டும். Sebenarnya dot com கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? பல்வேறு வதந்திகள் வரும், வந்துக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் நம்பாமல் அதன் உண்மைத்தன்மையை கண்டறிய நம்முடைய நாடு செபனார்னியா டாட் காம் அப்படின்ற ஒரு அகப்பக்கத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுபோல் நாம் வந்து ஒரு செயலை பற்றியோ அல்லது ஒரு விளைவை பற்றி, ஒரு காரியத்தை பற்றி யார் யாரோ என்னென்னமோ சொல்லலாம். நமக்கு அதில் எது உண்மை என்று கண்டறியக்கூடிய தன்மை வேண்டும். அதுதான் அறிவு என்று சொல்கிறார் திருவள்ளுவர். இறுதியாக, காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. காலம் என்பது தகுந்த நேரத்தில் செய்த நன்றி. அந்த நேரத்தில் ஒருத்தர் நமக்கு வந்து உதவி செய்கிறார் பாருங்க, நமக்கு சரியான நேரத்தில் சிறிதெனினும் அது ஒரு சின்ன ஒரு உதவியாக இருந்தாலும் ஞாலத்தின், ஞாலம் என்றால் உலகம், மானப்பெரிது, இந்த உலகத்தை விட அந்த நேரத்தில் அவர் செய்த உதவி பெரிதாக கருதப்படும். காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது என்ற குறளின் பொருள், ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்த உதவி சிறிதாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் அது இவ்வுலகத்தினை விட மிகவும் பெரியதாக கருதப்படும் என்று சொல்கிறார் திருவள்ளுவர். ஆமாணவர்களே, நமக்கு தக்க நேரத்தில் கிடைக்கக்கூடிய உதவி அல்லது நாம் ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யக்கூடிய உதவி அவருக்கு அந்த நேரத்தில் இந்த உலகை விட பெரிதாக தோன்றும். சரி மாணவர்களே, இதுவரை ஐந்தாம் ஆண்டிற்கான திருக்குறளையும் அதன் பொருளையும் பார்த்தோம். நீங்கள் இவற்றை எழுதி பாருங்கள், மனனம் செய்யுங்கள்.